ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் D-Martக்கு போயிட்டுருக்குறோம். இது வந்து sulur D mart. இது வந்து கோயம்புத்தூரில் பெரிய D-Martனு சொன்னாங்க. அதனால் சரி அங்கே போய் பார்க்கலாம், நமக்கு வேணுங்கிற பொருட்கள்லாம் போய் தேடி எடுத்துகிட்டு வரலான்னு தான் கிளம்புனது. மெயின் என்னன்னு பார்த்தீங்கன்னா மளிகை ஜாமானை போட்டு வைக்கிற கண்ணாடி பாட்டில் தான் எனக்கு வேணும். அதனால் அந்த கண்ணாடி பாட்டில் ஒன்றுக்காகத்தான் நாங்கள் போயிட்டுருக்கிறேன். ஏற்கனவே நான் 2-3 கடைகள் போய் பார்த்தேன், அங்கெல்லாம் விலை ஜாஸ்தியாக இருந்தது. சரி இங்கே வந்து விலை கம்மின்னு சொன்னதுனால போய் பார்க்கலான்னு போகிறோம்.
நீ போ முன்னாடி.
போய் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நான் வந்து வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். அவ்வளோதான், நம்ம வந்து D-Mart வந்து சேர்ந்தாச்சு.
சரி.
உள்ளே போயிட்டு பார்க்கலாம். உண்மையிலேயே எல்லா பொருளுக்குமே ஆஃபர், எந்த பொருள் பக்கம் போனாலும் ஆஃபர் தான். எல்லாமே ரொம்ப ரொம்ப சீப்பாக இருந்தது. எல்லாத்தையும் நம்ம நார்மலாக கடையில் வாங்குறத விட ரேட் வந்து ரொம்பவே கம்மி. நாங்கள் இப்போ எல்லா ஜாமானும் வாங்கிட்டு பில் போடுறதுக்கு வந்துட்டோம். நான் வீட்டுக்கு வந்துட்டு எல்லா பொருட்களையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இதான் அந்த கண்ணாடி பாட்டில் பாருங்கள், நான் பார்க்குறேன்.
இப்போ வந்து நாங்கள் D-Mart போயிட்டு வந்தாச்சு. இப்போ நான் ரொம்ப நாள் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன் இந்த மாதிரி கண்ணாடி பாட்டில் வாங்கணும் அப்படின்ட்டு. எதனால வாங்கணும்னு நினைச்சேன் அப்படின்னா, நான் டப்பால போட்டு வச்சிருக்க பொருள்லாம் மறந்து போயிருது, எது எதுக்குள்ள என்ன இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு மறந்து போய் எல்லாம் வேஸ்டா போகுது. அதனால எனக்கு நல்ல விசிபிளா இருக்கணுங்கிறதுக்காக நான் வந்து இந்த பாட்டில் வாங்கணும்னு நினைச்சேன். அதுல D-Martல வந்து நமக்கு ரொம்ப சீப்பா இருக்குன்னு சொன்னதுனால நான் அங்க போய் வாங்கினேன். இந்த பாட்டில் பாத்தீங்கன்னா 4 பாட்டில், குட்டி குட்டி பாட்டிலு. இது வந்து நமக்கு இந்த பட்டை, கிராம்பு, சோம்பு இந்த மாதிரி 100 கிராம் பாட்டில், 100 கிராம் போட்டு வைக்கிறதெல்லாம் பிரிச்சிடலாமா? 100 கிராம் போட்டு வைக்கிறதெல்லாம் வந்து இதுல போட்டுக்கலாம். சூப்பரா இருக்குல்ல? நம்ம ஏதாவது ஃப்ரிட்ஜில் எல்லாம் ஸ்டோர் பண்றா கூட பண்ணிக்கலாம். இது வந்து 99 ரூபாய்க்கு 4 பாட்டில். ஓகேவா? அடுத்தது இந்த பாட்டில், இது வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து 59 ரூபா, அரை கிலோ பிடிக்கும் நமக்கு. இதுவும் பாத்தீங்கன்னா இதுல எல்லா பாட்டிலுமே குவாலிட்டி சூப்பர். இது எல்லாமே நல்ல திக்கா இருக்குது பாட்டிலு. மூடி வந்து உள்ளுக்குள்ள வந்து பிளாஸ்டிக்கும் வெளியில ஒரு மாதிரி சில்வர் கோட்டிங் மாதிரி இருக்குது, நல்லா இருக்குது. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த பாட்டில், இது 69 ரூபா. இது அரை கிலோல இருந்து 3/4 கிலோ வரைக்கும் நமக்கு பிடிக்கும். இது பாத்தீங்கன்னா பாட்டில்லாம் சூப்பர் பாட்டில், நல்ல குவாலிட்டியான பாட்டில்.
அடுத்தது இந்த பாட்டில் கொஞ்சம் ரேட் ஜாஸ்தி, 159 ரூபா. இதோட பாட்டிலும் சூப்பராக இருக்குது. எதுக்குன்னா இதோட லிட்டு வந்துட்டு கிளாஸில் இருக்கிறதுனால இது கொஞ்சம் விலை ஜாஸ்தி. எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த ஒன்று வாங்குறதுக்காகத்தான், இந்த பாட்டில் வாங்குறதுக்காகத்தான் நான் போனேன். கடைசியில் பார்த்தா கண்ணில் பார்த்து இதில் வாங்கிட்டு வந்தாச்சு. இது எல்லாமே ரேட்டு வந்து நம்ம வெளியில வாங்குறதை விட ரொம்ப கம்மி, அப்படிதானே? அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸ் மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இதுவும் நல்லா இருக்கு. ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி லாக் இருக்குது. ஒரு சின்ன கைப்பிடி, நம்ம காய்கறியை உள்ள வச்சுக்கலாம். தக்காளி, அப்புறம் எல்லா காயும் வச்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இதுவும் சூப்பராக இருந்துச்சு. இது ஃப்ரிட்ஜில் வைக்கிறது தான். இதுவும் காய்கறியெல்லாம் போட்டு வைக்கிறது தான். இது 249 ரூபா. இது வந்து 129 ரூபா தான். ஆனால் அதுக்கு தகுந்த குவாலிட்டி. இது வந்து நல்ல சூப்பர் குவாலிட்டி. இதில் பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா இதெல்லாம் இந்த மாதிரி இதில் போட்டு வச்சுக்கலாம். அதனால இந்த இதில் ரெண்டு இந்த மாதிரியா எல்லாமே ஆஃபர் தான். எடுத்தது எல்லாமே ஆஃபர். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து 149 ரூபா. இது ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு வச்சுக்கலாம். ஒரு பேஸ்கெட் சூப்பராக இருக்கா? கலரு ஒரு லீஃப் மாதிரி இருக்குது. இது 149 ரூபா. அடுத்தது நம்ம மளிகை சாமான் நிறைய வாங்கினோம். அது எல்லாமே ஆஃபர் தான். இது வந்து 449 ரூபா. எப்படி போடுறது? இப்படியா? இரு இரு இரு, போட்டுக்கிறேன். இப்படியா? இப்படியா?
Travel, flight travel.
டிராவலுக்கு, Flight ட்ராவலுக்கு. நானா ஃப்ளைட்டில் போக போகிறேன். சரி, இது வந்து 449 ரூபா. இதுவும் குவாலிட்டி சூப்பராக இருக்குது. அடுத்தது இந்த ரெண்டு பில்லோ. இது வந்து 600 ரூவா போட்டிருக்குது. ஆனால் அதோட ரேட்டு வந்து எவ்வளோ தெரியல. 599 ரூபா. அது வந்து ரெண்டு பில்லோ, அவ்வளோதான். மற்றபடி எல்லாமே நம்ம வந்து பக்கெட்டு. இந்த பக்கெட் வந்து சூப்பராக இருந்துச்சு. இந்த பக்கெட் வந்துட்டு 199 ரூபா. இது நல்ல குவாலிட்டி இந்த பக்கெட். இந்த ரேட் கட் 199 ரூபா. இது பார்த்தீங்கன்னா இந்த அரிக்கரண்டியா, அந்த வடிக்கிற கரண்டி. இது வந்து செம்ம ஸ்ட்ராங்காக இருக்குது, சூப்பராக இருக்குது. இது வந்து வெறும் 79 ரூபா தான். இது ரொம்ப பரவாயில்ல. அடுத்து எல்லாமே இந்த மாதிரி கம்மி கம்மி ரேட் தான். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஹேங்கர், இது வந்து 49 ரூபா. இது சூப்பராக இருக்குது. எமர்ஜென்சி லைட், ஒரு சின்ன எமர்ஜென்சி லைட் நம்ம பேக்கில் வச்சுக்கலாம் எங்காவது கொண்டு போகிறதுக்கு. இது வந்து 219 ரூபா. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கேபிள், யூஎஸ்பி கேபிள் வந்து 45 ரூபா. இந்த கேபிள் ஒன்று வந்து 45 ரூபா. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஜூஸ் ஜார், இது வந்து 79 ரூபா. இந்த ஜூஸ் ஜார் வந்துட்டு அடுத்து வந்து இந்த இது என்னது, பாடி வாஷா? பாடி வாஷ் வந்து ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. இந்த ரேட்டு தெரியல எவ்வளவு, 275 ரூபா. இது ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. அதே மாதிரி இந்த பாடி ஸ்ப்ரேவும் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. பார்க் அவென்யூவோட இது ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. மற்ற எல்லா பொருட்களையுமே. அப்புறம் இதுக்கு பேர் என்னது, இந்த எலக்ட்ரிக் காஃபி பீட்டர். இது வந்து சூப்பராக இருக்குமா. இதில் காஃபி வந்து பீட் பண்ணி குடிச்சா நல்லா நுரைச்சிட்டு சூப்பராக இருக்கும். நாங்கள் அதனால சரி ஒன்று வாங்கினேன். மீதி எல்லாமே மளிகை சாமானம் எல்லாத்துலேயுமே ஆஃபர் இருந்துச்சு. அவ்வளோதான். நம்ம இன்னைக்கு வந்து ஒரு நாள் D mart போகணும் போகணும். சூலூர் D mart இது. பக்கத்துல எல்லாம் போகல, ரொம்ப தள்ளி தான். இருந்தாலும் போய் ஒரு நாள் போய் பார்க்கணுன்ட்டு போய் பார்த்துட்டு வந்தாச்சு. அவ்வளோதான், நம்மளுடைய shopping முடிஞ்சுது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம D mart ல எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம பேக்கரிக்கு வேணுங்கிற பொருட்கள்லாம் வாங்க வந்தாச்சு. எனக்கு வந்து இந்த டேர்ன் டேபிள் வந்துட்டு ஏற்கனவே என்கிட்ட இருக்குதுங்க பாருங்க, காட்டுறேன். இது வந்து கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது. பயங்கர வெயிட்டு, தூக்கவே முடியாது. ஆனால் இதில் என்னென்னா அப்படி சுற்றி விட்டா நின்றுக்குது, அவ்வளோதான். சுற்றிட்டே இருக்க மாட்டேங்குது. நமக்கு சுற்றிட்டே இருக்கும்ல, சரி இதை வந்து ரிப்பேர் கொடுக்கலாம், அது வரைக்கும் வந்து வேற வேணும்ல, அதனால இந்த டேபிள் வாங்கியாச்சு. இது வந்து வெயிட்டே கிடையாது, வெயிட்லெஸ் தான். இதோட விலை பார்த்தீங்கன்னா 1500 ரூவா. நல்லா சுற்றிட்டே இருக்கு பாருங்க. அதனால் இது வந்து நல்லா இருக்குது, நமக்கு தூக்கி வேலை செய்யறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குது, நல்லா இருக்கும். அதனால் இதை நான் வாங்கிட்டேன். இது வந்து இரும்பு இதெல்லாம் கிடையாது, ஏதோ ஒரு நார்மல் மெட்டீரியல் தான். அலுமினியம் மாதிரியும் இல்லை, இரும்பு மாதிரியும் இல்லை, இது ஏதோ ஒரு மெட்டீரியல், ஆனால் நல்லா இருக்குது. சரி, அதை வாங்கியாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஸ்டென்சில் ஒர்க் பண்ணுறதுக்காக நமக்கு இந்த ரெண்டு டிசைன் எடுத்தேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்க்ரேப்பர். இது ஏற்கனவே நம்மகிட்ட நிறைய ஸ்க்ரேப்பர் இருக்குது. இருந்தாலும் இந்த ப்ரௌனி எல்லாம் கட் பண்ணுற போது நமக்கு இதில் வந்து மெஷர்மெண்ட் இருக்குது, அப்போ நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதனால் இந்த கட்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம் இதை. அதனால் இதை வாங்கியிருக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு பார்த்தீங்கன்னா கேண்டில் பாருங்கள். முதல்ல நம்ம எப்படி கேண்டில் யூஸ் பண்ணுவோம், இப்போ பாருங்கள் அழகாக இருக்குது. இது கொடுத்தா நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி இருக்குது பாருங்க. இதை எப்படி குத்தி கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம இங்கே வந்து பற்ற வச்சுக்கலாம். இந்த மாதிரி கேண்டில். அடுத்து வந்து நமக்கு லெட்டர்ஸ் வந்து கட் பண்ணுறதுக்காக இந்த கட்டர் வாங்கியிருக்கிறேன். ஏற்கனவே வந்து நிறைய ஃப்ளவர் கட்டர் இருக்குது. சரி, இது வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்க. இப்போ எல்லாருமே ஃபாண்டன்ட் ஒர்க் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி லெட்டர்ஸ் வந்து கட் பண்ணி கேட்குறாங்க. அதனால இந்த கட்டர் வாங்கியிருக்கேன். அப்புறம் வந்து நம்பர்ஸ், இதே கட்டரில் நம்பர்ஸு. அடுத்து கொஞ்சம் நமக்கு இந்த பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பால்ஸ், கோல்டன் பால்ஸ் தேடினேன், கிடைக்கல. சரி, அதனால இது இருக்கட்டும்னு இதை வாங்கிட்டு வந்துட்டேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா சாக்லேட்லாம் பயங்கர ரேட்டு. முதல்ல இருந்ததுக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே டபுள் ஆயிருக்குது. டபுள் இல்லை, 2 3 மடங்கு 4 மடங்கு சாக்லேட்டோட ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குது. பெல்ஜியம் சாக்லேட் பார்த்தீங்கன்னா 250 ரூபா இருந்தது, இன்னைக்கு 1300 ரூபா. அந்த அளவுக்கு நமக்கு வந்து ரேட் ஏறி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இது ஒரு மோல்டு தான், இது சாக்லேட் மோல்டு. எதுக்காக அப்படின்னா நம்ம இதில் இந்த மோல்டில் சாக்லேட் ஊற்றிட்டு ரெண்டு சாக்லேட் ஒட்ட வச்சோன்னா நமக்கு ஒரு பால் மாதிரி கிடைக்கும்ல, டெக்கரேட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம கடையில் வாங்க வேண்டாம், அதுக்காக. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரஷ்ஷு எல்லாமே இப்போ வர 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 நமக்கு பேக்கரி ஜாமானெல்லாம் வாங்க போனோம்னா ஏகப்பட்ட திங்ஸ் இருக்குது வேலையை ஈஸியாக்கிறதுக்கு. இது பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் நெயில். இந்த நெயில் வந்து நம்மகிட்ட நிறைய இருக்குது ஏற்கனவே. ஆனால் இந்த சிஸ்டர் பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும் நமக்கு. இது ஒரு பெண்டு மாதிரி இருக்கிறதுனால நம்ம வந்து நம்ம ரோஸ் எல்லாம் செஞ்சோம் அப்படின்னா கட் பண்ணி கேக்கில் நம்ம கைப்படாமல் நம்ம இதில் கேக் மேலே ப்ளேஸ் பண்ண முடியும். அதுக்காக இந்த ஒரு கட்டர் வாங்கினேன். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா கம்மி தான். நான் பில் பார்க்குறேன், ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு, 110 ரூபா இந்த ஃப்ளவர் நெயில். அடுத்தது பார்த்தீங்கன்னா வேணுங்கிற எசன்ஸு, சாக்லேட்டு, அப்புறம் வந்து நிறைய டாப்பர்ஸு எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. அவ்வளோதான். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ப்ரௌனி இப்போ நிறைய பேர் கேட்கறதுனால ப்ரௌனிக்கு வந்து பாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். அவ்வளோதான், இன்றைக்கி shopping வந்து நல்லபடியாக முடிஞ்சுது. அடுத்தது இந்த டெக்கரேட் பண்ணுறதுக்காக பட்டர்ஃப்ளைஸ். எடிபிள் பார்த்தா எடிபிள் வந்து நல்ல ரேட்டு, எப்படினாலும் அது அதுக்கு வேண்டான்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து பார்க்குறக்கும் அழகாக இருக்குது. அவ்வளோதான், நம்முடைய பேக்கரி ஷாப்பிங்கும் முடிஞ்சது. அவ்வளோதான், நீ நம்ம வேலையை போய் பார்க்க ஆரம்பிச்சிடலாம்.